தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கிற பஞ்சாயத்துக்கு இதுதான் காரணம். ஐயா, எல்லாரும் உங்களை எதிர்க்காங்க எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் உங்களை எதிர்க்கிறதா நீங்க நினைக்க கூடாது. இதுல நீங்க தான் இந்த கேள்விக்கான பதிலும் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, கல்லூரிக்கு செல்லும் என் அக்காவிற்கும் பாதுகாப்பு இல்ல, பள்ளிக்கூடம் செல்லும் என் தங்கைக்கும் பாதுகாப்பு இல்ல, வீட்டில் இருக்கும் என் மூதாட்டிக்கும் பாதுகாப்பு இல்ல, இதற்கெல்லாம் பாதுகாப்பா இருக்கின்ற என் பெண் காவலர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் அதிகப்படியான பாலியல் வழக்குகளுக்கு என்ன பெரிதாக நீங்க பாதுகாப்பு கொடுத்துட்டீங்க? நீங்க எந்த காரணத்தினால நீங்க மக்களுக்கும் இல்ல பெண்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பான ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னு ஒண்ணுமே புரியல. இதுல நீங்க நித- நிதர்சனமான ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும் ஐயா. இன்னும் அந்த சர்வே லிஸ்ட் வரல. இன்று இல்லைன்னா இந்த ஐந்து ஆண்டு காலத்துல இல்ல இந்த ஆண்டுல குறிப்பா அஹ், எந்த மாநிலத்துல அதிகப்படியான பாலியல் வழக்குகள், எந்த மாநிலத்துல அதிகப்படியான போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதுன்னு அடுத்த ஒரு தரவரிசை வரும். அப்பதான் நம்ம தலைகுனிய போறோம் அப்படிங்கறத நாம நினைவுல வச்சுக்கணும். இங்கதான் நீதிக்காக போறோம்னாக்க நிதியை கொடுத்து ஆஃப் பண்ணிடுறாங்களே. என்றைக்கு வெளிநாட்டில் இருக்கும் இல்ல அரபு நாடுகளில் இருக்கும் தண்டனையை நாம் அமல்படுத்துகிறோமோ அப்பொழுதுதான் தமிழ்நாடும் இந்தியாவும் ஒரு பாதுகாக்கப்பட்ட பெண்ணியமாக மாறும். பாலியல் வழக்குல ஈடுபட்டவன, குழந்தையை கற்பழித்தவன வந்து சரி செய்யணும் அப்படின்னாக்க, இதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் நடக்க கூடாதுனாக்க ஒரே வழிதான். ஒண்ணு, அவனுடைய பிறப்புறுப்பை மக்கள் முன்னிலையில அறுக்கணும். அப்படி இல்லைனாக்க அவனை ஆண்மையற்றவனாக இந்த சமுதாயத்தில் நடமாட விடணும். இல்லைனாக்க ஒருபொழுதும் இந்தியா தமிழ்நாட்டில் பாலியல் வழக்குகள் குறைய போவதும் இல்லை, இந்த மாதிரி நடக்கிற அழும்புகள் அழிய போவதும் இல்லை.